Hi friends, welcome to kurinji.com. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு அரிசி எதுவுமே ஊற வைக்காமல் வெறும் 10 நிமிஷத்தில் இன்ஸ்டண்ட்டாக நல்லா பஞ்சு போல் சாஃப்டான அப்பம் ரெசிபி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது பாருங்கள் எவ்வளோ சொல சொலையாக இருக்குன்னு, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இதுக்கு நம்ம எதுவுமே வந்து ஊற வச்சு அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய மெத்தடில் இன்றைக்கி இந்த அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 125 ml அளவுள்ள கப்பால் தான் எல்லா அளவுகளும் அளந்து எடுக்க போகிறேன். இப்போ அந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இது வந்து பேப்பர் அவல் தாங்க. இது நல்லா தண்ணி விட்டு அலசிட்டு தண்ணி விட்டு ஊற வச்சா போதும். ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா இந்த மாதிரி ஊறி வந்துடும். இப்போ நல்லா ஊறி இருக்க அவலை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அவல் சேர்த்து செய்யும்போது நல்லா சொல சொலையாக சாஃப்டாக வரும் நம்மளோட அப்பம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா அதே கப்பால் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கப்போட அளவை எடுத்துக்கோங்க. 2 கப்பு கோதுமை மாவு, 1 கப் அளவுக்கு அரிசி மாவு. இது நம்ம வீட்டில் அரைச்சி வைக்கக்கூடிய சாதாரண அரிசி மாவு தான். அதே கப்பால் 2 கப் அளவுக்கு வெல்லம். இந்த இனிப்பு பார்த்திங்கன்னா சரியான அளவில் இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா கூட்டவும் செஞ்சுக்கலாம் அல்லது குறைக்கவும் செஞ்சுக்கலாம். இப்போ அதே கப்பால் 1 கப் அளவுக்கு தேங்காயை பொடி பொடியாக கட் பண்ணியோ அல்லது துருவியோ சேர்த்துக்குங்க. 2 ஏலக்காய், 1/4 ஸ்பூன் உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு மிக்சியில் இந்த நம்ம எந்த கப்பால் மாவெல்லாம் அளந்தெடுத்தோமோ அதே கப்பால் கிட்டத்தட்ட ஒரு கப்புலேருந்து 1.25 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால இதுவே கொஞ்சம் நீர்க்க வரும், வெல்லம் அவல் எல்லாம். அதனால் ரொம்ப அதிகமாக தண்ணி விட்டுறாதீங்க. நம்ம மாவு அளந்த கப்பால் 1.5 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கேக் மாவு பதத்தில் இருக்குது பாருங்கள். நல்லா மடிப்பு மடிப்பாக விழுது பாருங்கள். இந்த பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை நம்ம எண்ணெயில் அப்பமாக ஊற்றி எடுக்கலாம் அல்லது குழிப்பணியார சட்டியில் குழிப்பணியாரமாக ஊற்றி எடுத்து கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட கடைசியாக உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா. இந்த ஆப்ப சோடா சேர்க்கும்போது நல்லா புசு புசுன்னு உப்பி வருங்க. உங்களுக்கு அது வேண்டான்னா நம்ம அவல் சேர்த்துருக்கிறதுனாலே நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இந்த மாவை நம்ம சட்டுன்னு ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்குங்க. இந்த குழிக்கரண்டியால் நம்ம மாவு எடுத்து ஊற்றும் போது நமக்கு அப்பம் நல்லா ஒரே சைஸாக பார்க்குறதுக்கு நல்லா புசு புசுன்னு அழகாக வருங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இந்த கரண்டியால் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து விட்டுக்கலாம். இப்போ ஒன்று விட்டு நல்லா மேலே எலும்பி வந்ததுக்கப்புறம் அடுத்து விடுங்க. நல்லா கொஞ்சம் அகலமான கடாய் வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரே நேரத்திலே ஒரு 4-5ன்னு கூட சீக்கிரம் சுட்டு எடுத்துடலாம்.
இப்போ நான் வந்து சின்ன கடாயன்றதுனால ஒரே டைமில் ஒன்று ஒன்றா எலும்ப எலும்ப ஒரு 4 3 அப்படின்னு சுட்டு எடுக்க போகிறேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கப்போட அளவை நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா மெஷரிங் கப்பில் அரை கப்பு வரும் இல்லைங்களா, 125 ml அந்த அளவுக்கு கப்பு தான் எடுத்திருக்கேன். இதிலே பார்த்திங்கன்னா எனக்கு இன்றைக்கி ஒரு 18 இந்த மாதிரி இந்த சைஸில் அப்பம் கிடைச்சிதுங்க. அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கப்போட அளவை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரியே ஒன்று ஊற்றி நல்லா மேலே எலும்பி வந்ததுக்கப்புறம் அடுத்தது அதே மாதிரி உங்கள் கடாயோட சைஸை பொறுத்து எத்தனை வேணாலும் ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா உங்களுக்கு வெந்து வரும்போதே தெரியுது பாருங்கள் இது எந்த அளவுக்கு ஃப்ளஃபியாக இருக்குன்னு. நம்ம அவல் சேர்த்துருக்கிறதுனால அந்த உள்பகுதியும் பார்த்திங்கன்னா நல்லா சொல சொலையாக வருங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் நமக்கு இது அரிசியை ஊற வைக்கணும் கொள்ளணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம இந்த அப்பமை செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ஒரு பக்கம் வெந்து கொஞ்சம் கலர் மாறணும்னு திரும்பி போட்டு நல்லா வந்து ரெண்டு பக்கமும் பொன்னிறம் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இதை லோ ஃப்ளேமில் தாங்க வச்சு வேக வைக்கணும். ஏன்னா நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால மேலே வந்து சட்டுன்னு கலர் மாறிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு, லோ அல்லது மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து செவந்து வந்ததுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் கூட எண்ணெய் இழுக்கவும் இழுக்காதுங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நம்ம அவல் சேர்த்துருக்கிறதுனால இந்த அப்பம் பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ நாழி வச்சுருந்தாலுமே ஹார்டாகாமல் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நீங்களும் இந்த அப்பம் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.